Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள், நம்மளுடைய உறவுகளில் உணர்ச்சி சார்ந்த விஷயத்தில் எந்த மாதிரி மாற்றம், ரகசிய உறவு, தோழிகள், இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகுமா, ரகசிய உறவுகள் உங்களுக்கு செட் ஆகுமா இப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தெரியணும். ஆனா உங்களுடைய ரகசிய உறவுகளுக்கும் தோழிகளுக்கும் தெய்வீக விஷயத்தன்மைக்கும், அதுக்கப்புறம் தெய்வீக காதல் அப்படிம்பாங்களா அந்த தன்மை, அப்புறம் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு, இதெல்லாம் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் அறிவை தேடும் முயற்சியில் இருக்கக்கூடியவர்கள். அறிவு மற்றும் தன்னை ரொம்ப சுத்தமாக கரெக்டா இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி, மற்றவங்க நம்ம சுகாதாரத்தை அசிங்கப்படுத்தி எதுவும் பேசிடக்கூடாது, தன்னை பாதுகாப்பதிலும் தன் ஒழுக்க நெறியை பாதுகாப்பதிலும் தன் அறிவுத்திறன் புத்தக விரும்பியாகவும் இருக்காங்க. இவங்க அதிகமாக அறிவுத்திறனை மேற்கொண்டதுனால இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி இது இதனால இது இதனால அங்க அப்படியே யோசிச்சு யோசிச்சு நிறைய விஷயங்கள் பிரேக் ஆகிக்கிட்டே இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு தோழிகள் அமைவது மிக கடினம். ஏன்னா இவங்க பேசுவது ரொம்ப இனிப்பா, பணம் சார்ந்த விஷயமான பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். எதை எடுத்தாலும் இதுக்கு இதுக்கு இது இது இவ்வளவு பணம் வரும், இதுக்கு இவ்வளவு செஞ்சா இவ்வளவு பணம் வரும், அந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயம், பண சார்ந்த விஷயத்தில் கைட்னஸ் கொடுக்கறது. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அங்க சுக்கிர நீச்சம், எதனால அவங்க அவமானப்படுறாங்களோ அதை மத்தவங்களுக்கு பெறணுங்கிறதுக்கு அவங்க நினைச்சு சொல்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே நிற்கும். ஆனா பணம் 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 சார்ந்த விஷயங்கும் போது இங்க உணர்வுகள் எல்லாமே அடிபட்டு போய்கிட்டே இருக்குது. அதனாலதான் உறவு நிலையிலும் தோழியாகவோ தோழனாகவோ வரும்போது இவன் கால்குலேட் மைண்டாவே இருக்கான், எதை எடுத்தாலும் பணம் வச்சு பேசுறான், இவன் நம்மளுக்கு ஒரு 5 பைசா செலவு பண்ணதுக்கு யோசிக்கிறான், ஒரு ஒரு தாராளமான ஒரு தன்மை இல்லையே இவங்கிட்ட அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு பண்ணுவான். ஆனால் அந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய அதிபுத்திசாலித்தனத்தை காமிக்கக்கூடிய விதமாக இவங்க பிஹேவியர் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஆப்போசிட்டா நிக்கிறவங்க இவரை வந்து ஒரு கஞ்சம், இந்த ஆளையோ அந்த ஆணையோ அல்லது பெண்ணையோ ஒரு கஞ்சத்தனமான ஒரு போக்கக்கூடியவராக நியமிச்சு பாக்குறாங்க. இது வந்து அவங்களுக்கே தெரியாது. கன்னிராசிக்காரங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பார்வையில் இருக்கிறோங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அதனால நல்ல தோழனோ நல்ல தோழியவோ அவங்களால அமைக்க முடியாமல் போராடுறாங்க அப்படிங்கறது அர்த்தம். ஆனால் அவங்க நல்ல தோழன் தோழி அமைவதற்கு நிறைய முயற்சிகள் செய்வாங்க. ஆனா அந்த முயற்சிகள் வந்து நிறைய நெகட்டிவா கொடுக்குது, நிறைய அசிங்கங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நல்ல தோழன் தோழிகளை உங்களால உருவாக்க முடியாது, உருவாக்குறதுக்கு முயற்சி செய்வீங்க, ஆனா உருவாக்க முடியாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ரகசியங்கள், இது தெய்வீகத்தன்மை காதல் அப்படிங்கிறது வந்து பழைய புதாரான விஷயங்களை பற்றி பேசும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி தெய்வீக தன்மையான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு கௌரவ குறைச்சல் அப்படிங்கிற மாதிரி, கௌரவம், என்னுடைய கௌரவம் இப்படி, என் குடும்ப கௌரவம் அப்படி அப்படி சொல்லிட்டு ஒரு பாண்ட் ஒரு ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சுக்கிறீங்க. இல்லாட்டா உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டியில இருக்கிறவங்களும் கௌரவம் கௌரவம், இவன் கௌரவத்தை சீன்ற மாதிரி பேசுறாரு, என் கௌரவம் குறைக்கிற மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி கௌரவத்தை தாண்டி அவங்களால தெய்வீக தன்மைக்கு வரவே முடியாது. இங்க வந்து மனதாலும் உடலாலும் ஒரு ஆளை வந்து நினைக்கிறதுக்கு இந்த கௌரவம் அப்படிங்கிற பேச்சுகள் வந்து ரெண்டு பேருக்கும் முரண்பாடாக இருக்கும். ஆனா இங்க தெய்வீக தன்மை காதல்ங்கிறது இவங்களுக்கு வருவது ரொம்ப டிலே ஆகும், புரிதல் ரொம்ப கம்மியா இருக்குது. அதனால இவங்களுக்கு எல்லாம் தாமதமாயி நிறைய குழப்பங்கள் உருவாகி அந்த இடத்தில் தெய்வீக தன்மையான ஒரு பாண்ட் உருவாகுவதற்கு தடையாக மாறுகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவில் வந்து பாத்தீங்கன்னா கணவனோ அல்லது மனைவியோ ரெண்டு பேரும் என்னன்னா அழகா அறிவா அப்படிங்கிற போட்டியில் இருப்பது போல் இருக்கும். மனைவிக்கு உரிய ஒரு முக்கியத்துவம் கிடைக்காம இருக்கும். மனைவியை அவமதித்தல் அப்படிங்கிறது இருக்கும். மனைவியை பத்தி ஒரு நெகட்டிவான தாட்டை வந்து நீதானே அப்படிங்கிற மாதிரி, பெண் தானே அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் ஒரு ஆணாக இருந்தால் நீதான், உனக்கு பணமே இல்லை, உன்கிட்ட என்ன மரியாதை நான் கேட்கறது அப்படிங்கிற மாதிரி பணத்தை வைத்தும் அழகை வைத்தும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அவங்களுக்குள் ஒரு பிரிவுதல் உருவாகிற மாதிரி உருவாக்கிடுவீங்க. இதில் வந்து அறிவா பணமாங்கிற போட்டி தான் அதிகமாக இருக்கும் ஒழிஞ்சு அன்பை உருவாக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கணவன் மனைவி உறவை வந்து அந்த உணர்வுக்கான உறவை வந்து நிலைநாட்டுவதற்கு போராடவே மாட்டீங்க. ரெண்டு பேருக்குள்ள தொடர்பும் இதுதான், அழகா பணமா அது மட்டும்தான் இருக்குது. பணம் சார்ந்த விஷயமும் அழகு சார்ந்த விஷயம் அறிவு சார்ந்த விஷயம் இதுதான் இங்க வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதுக்கெல்லாம் அடியில் ஒரு பேஸ்மெண்ட் ஒண்ணு இருக்குது. அன்பால் உருவாக்கப்பட வேண்டிய ஒரு குடும்ப வாழ்க்கையை நம்ம உருவாக்க தவறிக்கிட்டு இருக்கோங்கிறது ரெண்டு பேருக்கும் புரிதல் இல்லை. அதனால் இவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்கு புரிதல் இல்லாம அப்படி கேப் ஆகிக்கிட்டே இருக்குது. இங்க அறிவையும் விட்டுட்டு பணத்தையும் விட்டுட்டு அழகையும் விட்டுட்டு அந்த அன்பை தேடும் முயற்சி நீங்க ரெண்டு பேரும் ஏற்படுத்த கன்னிராசிக்காரர்கள் ஏற்படுத்துனீங்கன்னா உங்க கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நான் கொடுக்கிறேன் நீ கொடுக்கல அன்பு அப்படிங்கிறது கிடையாது. அன்பு வந்து கொடுக்கலாம், ஆனா வாங்க வந்து யாரும் உங்களுக்கு சரியா கொடுக்கலன்னா நீங்க கொடுத்து கொண்டே இருக்கலாம். கொடுக்க கொடுக்கவும் சுகமாதான் இருக்கும். ஆனா அன்பை கொடுக்க கற்றுக்கொண்டே இருங்கள். அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு இடத்தில் ஒரு நேரத்தில் அந்த அன்பு உங்களுக்கு ரிப்ளை வரும். அந்த மாதிரி அன்பை வந்து பரிமாற்றம் செய்வதில் சிறந்தவராக இருந்தீங்கன்னா அங்க கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு மாற்றம் பரிமாற்ற விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவி உறவில் பொதுவாக ரெண்டு பேருமே என்னுடைய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். அதாவது உங்க கன்னிராசிக்காரர்கள் ஆப்போசிட்ல உள்ளவங்க வந்து என்னன்னா அவங்க உறவு சார்ந்தவர்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து வாழ்ந்து நிறைய இழப்புகள் மனைவி கணவனையோ அல்லது மனைவியுடைய கணவன் அல்லது மனைவியுடைய உறவுகளை முக்கியத்துவம் கொடுத்து தன் கன்னிராசிக்காரர்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாத தன்மையாக மாறி விடுவார்கள். அதனால் கூட உங்களுக்கு அந்த பாண்டு வந்து கொஞ்சம் இதாகும். கொஞ்சம் வந்து கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ பக்கம் நீங்க திரும்பினீங்கன்னா ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரகசிய உறவுகள், இந்த ரகசிய உறவுகள் வந்து இவங்களுக்கு சீராக இருக்கும்னா இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு மாறுதலுக்குரிய ரகசிய உறவுகளாக இருக்கும். எப்பவுமே ஒரு ரகசியமாக இவங்களுக்கு தோன்றாது, நிலைக்கும் வைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தாவும் குணம் உண்டு. ஏன்னா இவங்க அதி புத்திசாலியா, அதனால் ஒரு ஒரு உறவுகளையும் தொடும் போதும் இது இது இதை இது எதை விட பெஸ்ட், இது எதை விட பெஸ்ட், இந்த மாதிரி தன் அறிவு திறனை வைத்து பெஸ்ட்டை சூஸ் பண்ணி அந்த பெஸ்ட்ல ரகசியத்தை உருவாக்குறாங்க. அந்த பெஸ்ட் ரகசியங்கள் வந்து இவங்களுக்கு நெகட்டிவாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த நெகட்டிவ் வந்து அவங்களுடைய வாழ்நிலை விஷயத்துக்கு அந்த ரகசியத்தன்மைக்கு நெகட்டிவாக மாறும். அதனாலதான் இவங்க வந்து ஒண்ணு பெஸ்ட் கிடைக்கும் போது அடுத்த பெஸ்ட் ஏதாச்சும் இருக்குமான்னு தேடுதலாக இருக்குது. அதனால ஒரு எப்பவுமே பெஸ்ட்டை சூஸ் பண்ணி பெஸ்டுடன் வாழ்வது சிறப்பான வாழ்க்கை கிடையாது. ஆனால் பெஸ்டுடன் வாழ்வதை விட நல்ல ஒரு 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 உன்னதமான ஒரு ஆத்மா கிடைச்சிச்சுன்னா அதனுடன் நீங்க பெஸ்டா வாழும், அவங்கள பெஸ்டா மாற்றுவதற்கு நீங்க முயற்சி செய்து வாழலாம். ஒழிஞ்சு பெஸ்டா சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க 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 உங்களுக்கு என்னதான் பட்டாம்பூச்சி ஒவ்வொரு பூக்களா தாண்டுவது போல்தான் தாண்டும், ஒரு இடத்துல கூட அவங்களால நிலைத்து உட்கார முடியாது. அதனால் நீங்க வந்து அந்த மாதிரி தாவி தாவி போவதை விட ஒரு இடத்தில் உறவை பலமாக பலப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரகசிய உறவுகள் உருவாகும். ஆனால் இந்த ரகசிய உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மென்டலி ஒரு வீக்னஸ கொடுக்கும் வழிஞ்சு, ஆனா சிறந்த ஒரு ரகசிய உறவாக உங்களுக்கு இருக்காது. ஒரு தாய்மைக்குள்ள ஒரு கேரிங் உள்ளவங்க தான் உங்களுக்கு ரகசிய உறவுகளுக்குள் வருவாங்க. பிசினஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிசினஸ் அப்படிதான். ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பிசினஸ் விட இன்னொரு பெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பிசினஸ் பிளாக் பண்ணி அடுத்த பிசினஸ்க்குள்ள போவீங்க. இந்த மாதிரி பெஸ்ட் பெஸ்ட் சொல்லிட்டு சூஸ் பண்றது உங்களுக்கு கால நேரம் சரியாக இருந்துச்சுன்னா அந்த பெஸ்ட் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். கால நேரங்கள் சரியாக இல்லைன்னா நீங்க தாவும் பிசினஸில் ஒரு இடத்துலயாச்சும் அந்த மரக்கிளைகள் உடைந்து விடும். அதனால் உங்களுக்கு லாஸ் உருவாகும். அதனால பெஸ்ட் சூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒன்னை விட ஒன்னு பெஸ்ட் பெஸ்ட் நீங்க பிசினஸ் சூஸ் பண்ணும் போதும் நிறைய பிரச்சனைகளும் தடுமாற்றங்களும் உருவாகும். அதனால ஒழுங்கான வழிகாட்டுதலும் ஒழுங்கான நெறிமுறைகளுடன் நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் உறவுகளில் வந்து சிறப்பாக இருக்கலாம். உங்களுக்கு நல்ல உறவு ஒரு பாண்டா கொடுக்கணும்னா கணவன் மனைவி உறவு அதை வந்து நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அங்க பாண்டு உருவாகும். ரகசிய உறவுகள் உங்களுக்கு நல்ல பாண்டா கொடுக்கும். இந்த ரகசிய உறவுகள் சூசிங், அதை நீங்க செலக்ட் பண்ற விதம் வந்து தவறாக செலக்ட் பண்றீங்க. அதை கரெக்டான விதத்தில் செலக்ட் பண்ணி வாழ்ந்தீங்கன்னா சிறந்த உறவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.